மாசி மாத பிரதோஷ தினத்தையொட்டி அண்ணாமலையார் திருக்கோவிலில் உள்ள பெரிய நந்திக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று அரோகரா கோஷம் எழுப்பி சாமி தரிசனம். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் ஆயிரங்கால் மண்டபம் அருகே உள்ள பெரிய நந்தி பகவானுக்கு மாசி மாத வளர்பிறை பிரதோஷம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. பௌர்ணமி மற்றும் அமாவாசை வரும் இரண்டு தினங்களுக்கு முன்பு மகாநந்திக்கு பிரதோஷம் நடைபெறுவது வழக்கம். மாசி மாத வளர்பிறை பிரதோஷ தினமான இன்று அண்ணாமலையார் கோவிலில் உள்ள பெரிய நந்திக்கு அரிசி மாவு, மஞ்சள் தூள், அபிஷேகத்தூள், பஞ்சாமிர்தம், தயிர், தேன், பன்னீர், இளநீர், சந்தனம், விபூதி மற்றும் ஆயிரம் லிட்டர் பால் ஆகியவற்றை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பெரிய நந்தி பகவானுக்கு அருகம்புல், வில்வ இலை, சாமந்தி பூ, மல்லி, கனகாம்பரம் உள்ளிட்ட பல்வேறு வண்ண வண்ண மலர்களால் மாலை அணிவித்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பஞ்சமுக தீபாராதனையும் நடைபெற்றது. பிரதோஷ தினத்தின் பொழுது நந்திவர்மனை வழிபட்டால் நினைத்த அனைத்து காரியங்களும் நிறைவேறும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். இன்று நடைபெற்ற மாசி மாத வளர்பிறை பிரதோஷத்தினை ஏராளமான பக்தர்கள் நேரில் கண்டு அண்ணாமலையாருக்கு அரோகரா கோஷம் எழுப்பி சாமி தரிசனம் செய்தனர். மேலும் இந்த மாத பௌர்ணமி வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நான்கு இருபத்தி இரண்டு மணிக்கு தொடங்கி சனிக்கிழமை இருபத்தி நான்காம் தேதி மாலை ஆறு பதினெட்டு மணிக்கு நிறைவடைய உள்ளதால் வெள்ளிக்கிழமை இரவு பக்தர்கள் கிரிவலம் மேற்கொள்ளலாம் என்று அண்ணாமலையார் கோவில் நிர்வாகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது.
பொறுப்பாயம்மா. எந்தன் ஆவி பிரிந்திடும் பொழுதே மனமுன்னை எண்ணிடுமோ தெரியாதே. அம்மா பொறுப்பாயம்மா, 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 அம்மா பொறுப்பாயம்மா. நான் செய்த பிழைகள் எல்லாம் பொறுப்பா அம்மா. நான் செய்த பிழைகள் எல்லாம் பொறுப்பாயம்மா. விழி ஒன்று நாட கருத்து ஒன்று என்ன, பொய் ஒன்று வஞ்சக நா ஒன்று பேச, புலால் கமழும் மீ ஒன்று சார, செவி ஒன்று.
வீடு சரீரத்தை ஆபாச குட்டிலை ஊப்பெறிந்த பீற்ற துருத்தியை சோரிடும் தோற்பையை பேசரிய காற்றில் பொதிந்த நிலையற்ற பாண்டத்தை காதல் செய்தே ஏற்ற திரிந்து விட்டேன் இறைவா கட்சி ஏகம்பனே. அன்பெனும் உயிரொளிர் அறிவே அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே அன்புருவா பரசிவமே. அடியினில் உலகத்தையே அளந்த ஞானிகளுக்கெல்லாம் ஞானியாக விளங்கிய திருவள்ளுவர் பெருமான் மாசி பதினாலாம் நாள் முக்தி வேற்றுமையை எழுதியிருக்கின்றார். மேலும் அரசனுடைய பட்டத்து யானையாக இருந்தாலும் நீதியில் வழுவாத சிவனடியாரினால் தன்னை மாய்த்துக் கொள்ள இறைவன் காட்சி கொடுத்து இறந்தவர்கள் அனைவரையும் உயிரோடு எழுப்பிய அந்த அற்புத திருவிளையாடல் நடந்த கருவூர் பதியில் பசுபதி ஈஸ்வரர் அந்த அற்புத பதியில் வாழ்ந்த எண்பத்த நாயனாருடைய குரு பூஜையும் இங்கே சிந்திக்கும் பொழுது மாசி திங்கள் பதினைந்தாம் நாள்.
முனிவர்கள் போற்றும் மலை
நம சிவாயர் வாழும் மலை,
நம சிவாயர் வாழும் மலை,
குரு நம சிவாயர் போற்றும் மலை,
குரு நம சிவாயர் போற்றும் மலை,
இடைக்காட மாமுனி வாழும் மலை,
இடைக்காட மாமுனி வாழும் மலை, சொக்கநாதா
மீனாட்சி மணவாள சொக்கநாதா,
மீனாட்சி மணவாள சொக்கநாதா,
ஆலவாயா சொக்கநாதா மலை,
நினைத்தாலே முக்தி தரும் அண்ணாமலை,
சோமசுந்தர் சொக்கநாதா,
சோமசுந்தர சொக்கநாதா,
சொக்கநாதா சொக்கநாதா
சொக்கநாதா சொக்கநாதா
சொக்கநாதா சொக்கநாதா சொக்கநாதா சொக்கநாதா சொக்கநாதா சொக்கநாதா. திருவாலங்காடா திருவாலங்காடா அண்ணாமலை,
திருவாலங்காடா அண்ணாமலை,
அண்ணாமலை அன்புமலை,
அண்ணாமலை அன்புமலை,
ராமேஸ்வரமே அண்ணாமலை,
ராமேஸ்வரமே அண்ணாமலை, ப்ரோ வீடியோ எடுப்பாங்க, அப்படி முன்னாடி போயிடுங்க. பின்னாடி
அண்ணாமலையாருக்கு, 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 ஹர நம பார்வதி பதையே.
மகாபாதக தோஷக்தம் சர்வ யஜ்ஞபலப்பிரதம் ஆதிசைவஸ்ய பூஜா ச சர்வசித்திகரம் ஸ்மிருதம். ஓம் சிவாய ருத்ராய.
பார்வதி பதையே.